संवर्धाग्नितटित्प्रदीप्तकनक प्रस्पर्धितेजोरुणं गम्भीरध्वनिसामवेदजनकं ताम्राधरं सुन्दरम् अर्धेन्दुद्युतिलोलपिङ्गलजटाभारप्रबद्धोदकं वन्दे सिद्धसुरासुरेन्द्रनमितं पूर्वं मुखं शूलिनः कालाभ्रभ्रमराञ्जनद्युतिनिभं व्यावृत्तपिङ्गे क्षणं कर्णोद्भासितभोगिमस्तकमणि प्रोद्भिन्नदंष्ट्राङ्कुरं सर्पप्रोतकपालशुक्तिसकल व्याकीर्णताशेखरं वन्दे दक्षिणमीश्वरस्य वदनं।
புதுசாக ஒரு சொற்பொழிவு இருக்கும் சார்.
प्रालेयाचलमिन्दुकुन्दधवलं गोक्षीरभेणप्रभं भस्माभ्यङ्गमनं गदेहदहन ज्वालाबलीलोचनं विष्णुब्रह्ममरुद्गणार्चितपदं ऋग्वेदनादोदयं वन्देऽहं सकलं कलङ्करहितं स्थाणोर्मुखं पश्चिमं गौरं कुङ्कुमपङ्कितं सुतिलकं यापाण्डुमण्डस्थलं भ्रूविक्षेपकटाक्षवीक्षणलसत् संसक्तकर्णोत्पलं स्निग्धं बिम्बबलाधरं प्रहसितं नीलालकालङ्कृतं वन्दे याजुषवेदघोटजनकं वक्त्रं हरस्योत्तरं व्यक्ताव्यक्तनिरूपितं च परमं षट्त्रिंशतत्त्वाधिकं तस्मादुत्तरतत्त्वमक्षरमिति सदा योगिभिः ओङ्कारादिसमस्तमन्त्रजनकं सूक्ष्मातिसूक्ष्मं परं वन्दे पञ्चममीश्वरस्य वदनं खव्यापि तेजोमयम्।
ஃபேன் போட்டலாங்க.
मूले कल्पद्रुमस्य धृतिकनकनिभं चारुपद्मासनस्थं वामाङ्गारूढगौरीं निबिडकुशवरभोगकाटोपकूटं नानालङ्कारकान्तं वरपरशुमृगाभीतिहस्तं त्रिनेत्रं वन्दे बालेन्दुमौलीं गजवदनगुहाश्लिष्टपार्श्वं महेशं मङ्गलायतनं देवं युवानमतिसुन्दरं ध्यायेत् कल्पतरोर्मूले सुखाधीनं दहो मया। आगच्छागच्छ भगवन् देवेश परमेश्वर सच्चिदानन्दभूतेश पार्वतीश नमोऽस्तु ते। ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அதாவது ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு புண்ணியம். எது நல்ல தினம் அப்படின்னா சுகஞ்சமே சுதினஞ்சமே அப்படின்னா நல்ல சயனம், நல்லா தூங்குறது ஒரு நாள், அதுவும் ஒரு சுப நல்ல காரியம். ஏன்னா அந்த டயத்தில் நாம் பாபம் பண்ண மாட்டோம். பொதுவாக தூங்குறதே நம்மளை அறிஞ்சு அந்த தூக்கத்தையே பகவான் நமக்கு பிரசாதமாக கொடுக்குற அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிராணாபானம் வியானோதான தமானாமே சுத்தியந்தாம் ஜோதிரகம் விரஜாபி பாப்மா பூயாதத்வா அப்படின்னு பிராணனா இருந்துட்டு இருக்க அபானனா இருந்துட்டு பகவான் வாயு பகவான் நமஸ்தே வாயோன்னு உங்கள் வேதம் வந்து சொல்கிறது.
ஜோதிரகம் ஆமா பாப்மே சுத்த
இந்த பரபிரம்ம சுரூபமாக இருக்கக்கூடிய பிராணாபான வியானோதானா அப்படின்னு அந்த சுரூபமாக உள்ளுக்குள்ளே இருந்துட்டு நம்மளை நல்லா தூங்க வைக்கிற இந்த ஒரு இதில் எல்லா கார்த்தாலும் நம்ம தூங்கி எழுந்துட்டு எதுக்கு இடத்தெல்லாம் துடைக்கிறோம் அப்படின்னா அந்த சமயத்தில் நமக்கு இந்த என்ன நிலை அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. யார் நடந்ததே தெரியாது. என்ன நடந்ததுன்னு யாராவது காத்தால சொல்ல முடியுமா? ராத்திரியில் என்ன நடந்ததுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்போ ஒவ்வொரு நாளும் பகவான் வந்து அந்த நம்ம சொல்கிறோம்ல பிரளயம்னு, ஒவ்வொன்றும் பிரளயம், ஒரு ஒரு பிரளயம் இருக்குது. நித்திய கார்த்தால ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு பிரளயம் ஏற்படுறது.
ம்
கார்த்தால ஏன் இந்த பூவை இருக்குது பாருங்க, இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இது சாயங்காலம் பார்த்தா இப்படி இருக்காது. நம்மளோட மனுஷனுக்கும் அதே மாதிரி தான். இந்த பூக்கு கொஞ்சம் ஒரு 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 நிமிஷங்கிறது நமக்கு ஒரு நோ, அவ்வளோதான் விஷயம். கொஞ்ச நாள் இதுக்குள்ளே எதையா புண்ணியத்தை சேர்த்துக்க முடியுமா? பகவான்கிட்ட எல்லாருமே ஒரு அவரோட பிர இதில் சிருஷ்டியில் எல்லாரும் பொ பிறந்திருக்கு. இத்தனா எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள். அந்த பூ புழு நான் கண்ணுக்கு தெரியாத வைரஸுங்கிறான், நான் அழிச்சு விட்டுங்கிறான். ரெண்டு நாளைக்கு போ பேங்க்கில் ஒன்றும் வேலை ஆகலை அப்படிங்கிறான். என்ன காரணம்னா வைரஸை யார் போய் கண்ணால் பார்த்தா அது ஏதோ பூத கண்ணாடி வச்சு பார்த்து இது இது சொல்கிறான். என்ன ஏதோ ஒரு வைரஸ் வந்து தாக்குறதுங்கிறான். இதுக்குள்ளே அனோரணி ஜான் மகதோ மஹி ஜானே ஆத்மா குஹாஜான் நிஹிதாஸ்ட ஜந்தோ.
மகத்தோ மகேயான
ஆத்மால உள்ளு ஊடுருவி இருக்க கடவுள் அப்படின்னா என்ன? கடந்து உள் உள்கொண்டு இருக்கிறதுனால அவருக்கு கடவுள் அப்படின்னு வரு. நம்ம சரீரத்துக்குள்ள உள்ளுக்குள்ள ஹிருதயம், ஹிருதயத்துக்குள்ள இருக்கார் அவர், யாருக்கும் தெரியல. பகவானை வெளியில கொண்டு வரணும். அப்ப என்ன எப்படின்னா சத்தியம்தான். சத்தியம்னா ஒவ்வொரு பேசுறதும் நாம் நல்ல காரியத்தை ஈடுபடுறதும் குழந்தையிலேருந்து அந்த காரியத்தை அப்படியே முந்தைய காலத்தில் அப்படி தான் குழந்தையெல்லாம் அழிச்சுன்னு வருவோம். குழந்தையிலலாம் இப்போ சொற்பொழிவுனா குழந்தையில அழிச்சுன்னு வந்து நல்லதை கேட்க வைக்கிறது. குழந்தைகளுக்கு நீங்கள் ஆரம்பத்திலேயே நல்லா போட்டு காமிங்க, குழந்தையில அப்படியே இருக்கும். சத்தியமானா எது எடுத்துக்காட்டு அவன் அவனை நான் மடியில் போட்டுன்னு இருப்பேன் ரெண்டு வயசுலேயே. உங்களை மாதிரி இருக்கிறவா ஆஃபீஸில் இருக்கிறவாலாம் வந்து வேதம் சொல்லிப்பா கரெக்டாக நாலு மணிக்கு. அவனுக்கு சட்டுன்னு ஒட்டுறாயிடும். சின்ன குழந்தையா இருக்கிறதுனால ரெண்டு வயசு தான் அவனுக்கு. ரெண்டு வயசு ஒன்றரை வயசு ரெண்டு வயசுல மடியில் போட்டுன்னு சொல்லுவேன். மற்றவாளுக்கு கிளாஸ் சொல்லுவேன்.
அப்படி கேட்டு கேட்டு இவனுக்கு அந்த ரெண்டரை வயசுலேயே ருத்ரம் பார்க்காம சொல்லுவான். யாராவது இவங்கள மாதிரி இருக்கிறவா தப்பாக சொல்லுவா இல்லையோ, சுரம் பார்த்து கொஞ்சம் முன்ன பின்ன சொல்ல எடுத்து கொடுப்போம், அவளுக்கு சேமாக இருக்கும். ஆனால் நான் சொல்ல அப்படி நீ சொல்லக்கூடாதுடா, தப்புன்னு சொல்லாத, அவளுக்கு வயசானவா, நீ ஒன்றும் சொல்லக்கூடாது சின்ன வயசுலேயே. அப்போ அவன் அந் அந்த மாதிரி ஒரு இதில் ஈடுபாடில் நம்மளை அறியாமையே, நான் அவனுக்காக இதுக்கு ஒன்றும் பிரேயர்லாம் பிரேயலை, நான் போகிற இடத்துக்கெல்லாம் வேத பாராயணத்துக்கு ஐஷும் போவேன், கோவிலுக்கு ஐஷும் போவேன். இப்போ இந்த பையன் மாதிரி அவன் இல்லை, அவனை நான் எங்கேயும் ஐஷும் போக மாட்டேன். இவன் தான் எங்கே வந்தாலும் ஓடி வந்துடுவான் வேத பாராயணம் ஹோமம் அப்படின்னா. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இதுக்காக தான் சொன்னேன், நான் அவனுக்காக ஒன்றும் பரிசிரமங்களாம் படலை. பட் அவன் போகிற இடத்துக்கு அப்படியே ஐஷும் போய் அவனோட உட்காந்துன்னு அந்த கூட கூட வந்ததுனால அந்த வாசனை, யதா விரக்ஷஸ்ய சம்புஷ்பிதஸ்ய தூராத் கந்தோ வா தேவம் புண்ணியஸ்ய கர்மணா அப்படின்னு வேதம் வந்து உபனிஷத்துல வாக்கியம் இருக்கு. யதா விரக்ஷஸ்ய புண், ஒரு மரம் இருக்குது, வாசனையான மரம், என்ன அந்த பாரிஜாத புஷ்பம் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லாது, இந்த இது கட்டு வந்திருக்கேல இது நம்ம இங்கே இருக்கேன்னு சொல்லாது, நமக்கே தெரியும் இந்த இடத்துல போனால் இந்த புஷ்பங்கள் இருக்குது, நம்மளை அறியாமல் அந்த வாசனை, இது நந்தவனம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த புஷ்பங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம அறிஞ்சு கொள்கிறோம் மூக்குனால. ஒவ்வொன்றுமே இந்த கண்ணு பார்க்குறது, கண்ணு மூடுறது பாருங்க. பிராணன் இருக்குது நமக்கு, இந்த மூக்கு இருக்குது, உள்ளுக்குள்ளேயும் முடி இருக்குது, வெளியிலையும் அது மூக்கு மூடி மாதிரி தான் இது. என்ன அதே மாதிரி வாக்கு இந்த உதடு மூடிக்கிறது, இந்த காது மட்டும் அதுக்கு மூடி இல்லை, அதுக்கு வந்து சத்விஷயத்தெல்லாம் போதிக்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே நினைக்கணும், நல்லதை நுகரணும், இப்படிலாம் இருக்குது. இப்படியே அந்த ஒரு அந்த சம்பந்தமானது நமக்கு நிறைய ஏற்பட்ட பகவானோட கிருபையினால தான். அவனன்றே ஒன்றும் அசையாது, அங்கேயே உட்காண்டிருப்போம், சுவாமியை பார்க்க தோணாது, என்ன போகவும் விட மாட்டார் சுவாமி, வேறு ஒரு வேலையை கொடுத்து உட்கார வச்சுருவார். பிரதோஷத்துக்கு போலியேன்னு வருத்தப்படுறோம். சனிக்கிழமை அன்னைக்கு போகலான்னு உள்ளே போகிறேன், அங்கே ஃபுல்லாக இந்த ஃபெஸ்டிவல், அந்த கபாலி கோவில் சுற்றி சின்ன சின்ன சாமான்கள் போட்டு நடக்கவே முடியாது, எங்கே வண்டியில் போகிறது, போகவே முடியல. சனி பிரதோஷம் வேறு, கூட்டமான கூட்டம், எதிர்க்க ஒரு ஐயாயிரம் பேர் வரா, இதில் ரெண்டு பக்கமும் இந்த கடையை போட்டு வச்சுருக்கான், ஒன்றுமே பண்ண முடியல.
ஆமா.
சரி இன்னைக்கு கோவில் வேணாம்னு சொல்லிட்டு பாடசாலையிலே உட்காந்து பசங்களோட உட்காந்துட்டு நம்ம நினைக்கிறதா பகவானை நினச்சிட்டு சுவாமி தரிசனம். நான் வெளியில் வரேன், வெள்ளீஸ்வரர் சுவாமி எல்லாம் எல்லாம் முடிஞ்சு அவர் ஹாயாக உட்காந்துருக்கேன் தரிசனம். நான் பார்க்க முடியல, அப்பயும் பார்க்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கு. ஆனால் அந்த வாசலில் நின்றுட்டு அந்த வெண்டி பழக்கடை நின்றுட்டு சித்த அப்படி பார்த்தேன் சுவாமி தரிசனம். நல்லா பார்த்தா தீபாராதனை ஆறுது, மூணாவது தீபாராதனை. நான் பார்க்க முடியாது இன்னைக்கு ச- சனீஸ்வரன் இப்படி ஆகிட்டு பண்ணிட்டாரே நம்மள நினச்சிட்டே வரேன்.
அங்கே சுவாமி இந்த இப்படி க கபாலி கோவிலுக்கு இந்த பக்கம் வடக்கு மாட வீதியில் வர வெள்ளீஸ்வரர் சுவாமி பிரதோஷம் முடிஞ்சு மூணாவது தீபாராதனை கடைசி எண்டு இது போய் உள்ளே போயிடுவார். அவர் மேலே தூக்கி காய்ப்பாப்பில் அந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே கொஞ்சம் இப்படி தூக்கி வச்சு தீபாராதனை பண்ணுவான். கரெக்டாக அது எனக்கு கண்ணில் பட்டுது. அஞ்சு நான் இல்லாட்டாலும் நான் உனக்கு எங்கே இருந்தாலும் தரிசனம் கொடுப்பேங்கிறாருமா சுவாமி. எத்தனை மகான்க. என்ன கண்ணப்ப நாயனார் பக்தி நமக்கு வருமா? என்ன அந்த பக்தியை சுவாமி கொடுக்கணும். என்ன அன்பு இருந்தால் அப்படி வரும். என்ன சுவாமி அவர் சாதாரணமாக ஒன்றுமே இது தெரியாதவர். இந்த சிவ சிவலிங்கத்தை பார்த்த உடனே ஏதோ ஒரு அவர்கிட்ட ஈர்ப்பு, அவர்கிட்ட ஏதோ பண்ணுறது. எல்லாரும் இங்கே வந்து ஜலம்லாம் விட்டுட்டு போகிறா. காட்டில் ஒரு சிவலிங்கம் இருக்குது, வரா மகரிஷிகள்லாம் ஜலத்தை விட்டுட்டு போகிறா. இதே பார்த்துட்டு இருக்கார் அவர். பார்த்தா நாமளும் அது மாதிரி எதாவது பண்ணுவோம். உடனே வாயிலே ஜலத்தை எட்டு வரா. தெரியாது பக்தி, கையில் சொம்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது. வாயில் ஜலத்தை எட்டுன்னு வர என்ன அந்த இந்த மிருகத்தோட தோலில் பண்ணின ஜலத்தில் எங்கேயோ மொண்டு வர, வாயில் அந்த கவினை கறி எட்டுன்னு வந்து வச்சு பண்ணுறார். சுவாமி வந்து எப்படி அனுகிரகம் பண்ணுறார், ஒரு கண்ணை க இது பண்ணுறார், ரத்தம் வர வைக்கிறார். அந்த இதுலேருந்து ஒரு கண்ணை கொடுத்த உடனே கண்ணு செட் ஆகிடுது. முதல்ல பண்ணி பண்ணி பார்க்குற, பச்சை இலையெல்லாம் வச்சு பார்க்குற, ஒன்றும் நிற்கலை. ஒரு கண்ணை கொடுத்த உடனே டக்குன்னு நின்றுடுத்து. உடனே இவருக்கு இங்கே கூத்தாடி இவருக்கு எவ்வளோ கொண்டாட்டத்தில் ஆடுவாரோ அந்த கொண்டாட்டம் அந்த கண்ணப்ப நாயனார் அங்கேயே குதிக்கிறார். ஆகாசத்துக்கும் பூமிக்கும் நான் வச்ச சுவாமிக்கு கண்ணு சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு கண்ணு போயிரு, ரத்தம் இவருக்கு வந்துன்னு இருக்கு. குஷியில் சுவாமிக்கு நின்று போயிடுதான் ரத்தம். குஷிக்கு தன் சந்தோஷத்தில் ஆடுறேன். அவர் சோதனை மறுபடியும் இந்த கண்ணில் வர வைக்கிறேன். இந்த கண்ணு நின்று போயிடுச்சு, இந்த கண்ணில் சரி பார்ப்போம். செருப்பு கால் போட்டிருக்கோம், செருப்பு போட்டுருக்கோம், இதை வைக்கக்கூடாது, இதெல்லாம் தெரியல. அந்த அன்பானது அந்த கண்ணில் வச்சுட்டு இந்த கண்ணை நோண்டுற, கண்ணை குத்தக்கு போகிறார். அப்புறம் அசரீரியா சுவாமியை மிரண்டு போயிட்டார். அவரே என்ன, அவரே உள்ளுக்குள்ளே நமக்குள்ளே இருந்துன்னு தான் வேலை செய்கிறார், அவர் தான் செய்ய வைக்கிறார். அதனால் அவ்வளோ அன்பு கொடுத்தவன் என்ன கண் அப் அப்பா என்ன நில்லுன்னு சொல்கிறார் அவர்.
ஆ.
அவருக்கு தான் அப்போ தான் அந்த கண்ணப்பர்னு அவருக்கு அப்போ தான் பேர் கிடைக்கிறது. கண்ணையே கொடுத்தவர் சுவாமிக்கு. அதனால் ரொம்ப வசதியான நாயனார்ல ரொம்ப வசதியாக அவர் பக்தி தான் வரணும்னு. அதுக்கு பின்னால் வந்த நாயனார்லாம் கண்ணப்பனோட பக்தியை எனக்கு கொடு, கண்ணப்பனுக்கு இருந்த அன்பை என்கிட்ட கொடு, நான் அந்த மாதிரி உன் மேலே அன்பை செலுத்தணும், எனக்கு அந்த மாதிரி அன்பை கொடுங்கன்னு அதுக்கு அடுத்தது வந்த நாயனார் எல்லாருமே கண்ணப்ப நாயனாரை பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பகவானோட அனுகிரகத்தினால தான் நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோம். ஆருத்ரா நட்சத்திரம் அப்படின்னாலே ருத்ரன் என்ன, ஆருத்ரா அப்படின்னா திரு ஆதிரைன்னு ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி ஆதிரையை பற்றி நாயனான்மார்கள் எல்லாரும் பாடியிருக்காங்க. திருவாலங்காடுல சுவாமியை பற்றி எல்லா நாயன்மாரும் பாடியிருக்காங்க. அதில் முக்கியமாக அப்பர், சுந்தரம், ஞான சம்பந்தர், திருவானக்கரசர் இவர் நாலு பேரும் விசேஷமாகவும் அந்த சுவாமியை பிரார்த்தனை பண்ணியிருக்கா. நேற்று ஃபுல்லாக சுவாமிக்கு அபிஷேகம் ஆகி இன்னைக்கு கார்த்தால தீபாராதனை ஆகும். எல்லா நடராஜ சுவாமி சந்நிதிக்கும் ஆலங்காடு ஒரு ஒரு மார்க் மார்க்கு ஜாஸ்தி.
ஆமாம்.
ஆலங்காடில் ரொம்ப விசேஷம்.
ஓ.
எல்லா சுவாமிக்கும் எல்லா நடராஜருக்கும் அபிஷேகம் நடந்தாலும் விடிய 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 நேற்று எட்டு மணிக்கு ராத்திரி ஆரம்பம். இப்போ கார்த்தால எட்டு மணிக்கு பூர்த்தி பண்ணுவோம்.
ஓ.
பன்னெண்டு மணி நேரம் விடாமல்.
ஓ.
இப்போ போன எல்லாம் சுவாமி தரிசனம் அப்படி அன்னதானம் ஊர் நேற்று ராத்திரி எட்டு மணிலேருந்து ரொம்ப விசேஷம்.
நேற்று நைட்லேருந்தே அபிஷேகமா?
அதாவது ஒரு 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 அபிஷேகம் நாம் இவ்வளோ நேரம் ஒரு அபிஷேகம் பண்ணல, அவள் ஒரு பழத்துக்கு மட்டும் இவ்வளோ டைம் கொடுக்கும்.
ம்.
ஒரு பழத்துக்கு அத்தனை பழமும் தனித்தனியாக சாத்துக்குடினா சாத்துக்குடியை உரித்து ஒரு ஒரு இடத்துல வச்சு அந்த ஃபுல்லாகவே சா இது ஃபுல்லாகவே சாத்துக்குடி தான். முகம் மட்டும் தான் தெரியும், நடராஜாரோட முகம் மட்டும் தான் தெரியும், மிச்சம் எல்லாம் சாத்துக்குடி தான். உடனே அந்த அந்த இது மேலேயே மாலையை சாத்துவா, தீபாராதனை ஒன்று தூபம் தீப நைவேத்தியம் ஒரு நைவேத்தியம். உடனே ஜனங்களுக்கு அடுத்த நிமிஷம் பட்டுவாடை ஆகிடும். அடுத்தது இன்னொரு அபிஷேகம். இப்படி அந்த ஒவ்வொரு அபிஷேகத்துக்குமே ஒன் ஹவர் ஆகும், கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக தான் ஆகும். அப்படி ஒவ்வொரு தீபாராதனையும் பண்ணி சுவாமியை ஜனங்கள்லாம் பார்க்கணுமே. நேற்று பத்தாயிரம் ஜனங்கள், நேற்று ராத்திரி எட்டு மணிக்கு ஆரம்பித்து பதினோரு மணி வரலையும் பத்தாயிரம் ஜனங்கள் நான் பார்த்தேன். டிவியில தான் பார்த்தேன்.
அதான் அதான்.
பத்தாயிரம் ஜனங்கள் பதினோரு மணிக்குள்ளே, எட்டுலேருந்து பதினோரு பத்தாயிரம் ஜனங்கள் உள்ளே உட்காந்துருக்கு. கண்ணை அசராமல் பார்க்கறது எப்படி பக்தி. அவரை உள்ளுக்குள்ளே உட்கார்ந்த நம்ம எத்தனோ பேர் சாப்பிட்டு தூங்கிடுவோம். தூங்காமல் அந்த அதுக்கு பேர் தான் உபவாசம்னு சொல்கிறான். கண்ணை கண்ணை அதான் குடாகேசன்னு அர்ஜுனனுக்கு பேர். அந்த கண்ணை அசராமல் சுவாமி சொன்னதை கேட்டுன்னு இருந்தான். அதனால் கண்ணை அசராமல் இருக்கிறது அது ஒரு பெரிய தபசு. சாப்பிடாமல் இருந்து சுவாமியை வழிபடுறது அது ஒன்று அனசனம்னு பேர். அனசனாயுகோ பவதி ஏவம் வேதா திருநாமான திவ்யோ கந்தர்வஹா அப்படின்னு நிறைய பிரசாதங்கள் வாங்கிறதுக்கு அந்த மாதிரி உடம்பு கட்டுக்கோப்பாக இருக்கும். ஒன் பாத்ரூம் வராது. ஆகாரத்தை நியமமாக பண்ணினா டக்கு டக்குன்னு ஏந்துன்னு போக வேண்டாம். கொஞ்சம் சுவாமி ஸ்டெடியாக சுவாமியை பூஜை பண்ணலாம். இதுக்காக தான் அதெல்லாம் வச்சுருக்கேன். உபவாசம் இருந்து அந்த பூஜையை பண்ணி ராத்திரி ஃபுல்லாக கண் முழிச்சு சுவாமிக்கு பூஜை பண்ணுறது. அது மாதிரி சிவராத்திரிக்கு எப்படி பண்ணணும் அதே பலன். இன்றைக்கி ஆருத்ரால இந்த விசேஷத்தை பூஜையை பண்ணவாளுக்கு மறுபிறப்பு கிடைக்காது, கிடையாது. அவளுக்கு அவளுக்கு சுவாமியோடு உண்ணக்கூடிய ஒரு சக்தியை சுவாமி கொடுத்துருவார். அந்த எண்டில் சுவாமியை நினைச்சிட்டே நம்ம பிராணன் போகும், அதில் சந்தேகமே கிடையாது. சுவாமி வந்து அங்கே ஐக்கியமாயிடுவார், நம்மளை ஐக்கியப்படுத்தின்றுவார், அதில் சந்தேகமே கிடையாதுன்னு ஆருத்ரா மகாத்மியத்தில் எல்லா சிவா சிவனடியார்கள் அத்தனை பேரும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆருத்ராவை ஒருத்தன் ஆராதனை பண்ணினான்னா அவனுக்கு மறுபிறப்பு கிடையாது. அந்த மாதிரி அந்த சொல்லி திருநாவுக்கரச அப்பர் சுவாமிகள் எல்லாரும் அந்த விசேஷமாக இந்த ஆருத்ராவை பற்றி ரொம்ப போற்றி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு பலனை நீங்களும் இந்த இந்த விஷயத்தை ஆத்திர பண்ணியிருக்கோம். இத்தனை ஜனங்கள் பேர் அவர் பாருங்க, அவர் சங்கரன் நான் வர வரலையும் எனக்கு கொஞ்சம் கை காலெல்லாம் வலி செஞ்சுக்க வரமாட்டா, அவர் ஊருக்கு கீரு போயிட்டாரோ என்னமோ, உங்கள்கிட்டையும் கேட்கல நான். அவர் வந்த உடனே குஷி வந்துடுத்துன்னு நான் அதுக்கப்புறம் நிறைய மந்திரங்கள்லாம் சம்சமித்யுவசேன்னு ஐக்கியமத்தியம் லோகம் ஃபுல்லாகவே ஒரே எண்ணத்தோட, பெரியவன் தாழ்ந்தவன் சின்னவன் பெரியவன் நல்லவன் கெட்டவன் எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாரும் பரமாத்மாவை தியானம் பண்ணிட்டு எல்லாரும் ஒரே ஒரே ஜீவனா அப்படி ஒரு ஐக்கியமத்தை கொடுக்கணும்னு சுவாமி வேண்டின்னு பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். எல்லா ஜனங்களும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நான் பரமேஸ்வரன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் பிரார்த்தனைக்கு சுவாமி கண்டிப்பாக, ஏன்னா நாங்கள்லாம் ஏதோ காசு பழப்புக்காக ஏதோ பண்ணுறோம், நீங்கள் ஈடுபாடோடு இதை செஞ்சுட்டு இருக்கேன். உங்களுக்கும் அனுகிரகம் பண்ணி இந்த லோகம் ஃபுல்லாக அவர் எல்லாருக்கும் ச சகல சௌக்கியத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது பிரார்த்தனை பண்ணி ரொம்ப விசேஷம். நம பார்வதி பதஜே ஹர மகாதேவா.